Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பல விஷயங்கள் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் அதில் மிக முக்கியமாக தற்பொழுது பேசப்பட்டிருக்கிறது பிரதமர் அவருடைய ஒரு வெறுப்பு பிரச்சாரம். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து அல்லது அதற்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து வைக்கிறாரு. அந்த மதத்தில் இருக்கிறவங்கள, அந்த மதத்தில் ஃபாலோ பண்ணுற சில சிஸ்டத்தெல்லாம் குறையா சொல்கிறாரு. ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்குறாரு. தங்கத்துடைய தாலியில் இருக்கிற தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா அப்படின்ற ஒரு எல்லைக்கு போயிடுறாரு. சமீபத்தில் என்ன பேசுறாருன்னா, அவுரங்கசீப்பினுடைய ஆட்சியை குறித்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறாரு. இதெல்லாம் நம்ம எப்படி சார் பார்க்குறோம்?
நன்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அது எந்த மாதிரி பிரச்சாரம் என்பா, இந்த ஒரு இது இந்து நாடு, இந்துக்களுக்கு எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மையமாக அதிகமாக வைத்து பேசக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர். ஆனால் சமீப காலமாக என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து கொஞ்சம் ஒரு பிரதமராக பேச வேண்டிய அந்த நிலைப்பாடுலேருந்து கொஞ்சம் தவறி கீழே போகிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுது. இந்த கேள்வி எழுந்துக்கிட்டு இருந்த நேரத்திலே இது வந்து ஏதோ ஒரு பேச்சு தவறுதலாக வந்துருச்சு, இல்லை ஒரு ஊரில் வந்து போய் பேசும்போது அந்த இடத்துல இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருக்கணும், அதனால் ஒரு மேடையில் தவறாக பேசிட்டார் அப்படின்னு பார்த்தா அது ஒரு மேடை பேச்சு போல தெரியவில்லை, அது ஒரு தொடர்கதையாக தொடர்கிறது. அப்போ இந்த தொடர்கதையோட நோக்கம் என்ன அப்படின்னா, மக்களை வந்து எவ்வளோக்கு எவ்வளவு பிளவுபடுத்த முடியுமோ பிளவுபடுத்தணும். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் வந்து சிறுபான்மையினர், அதாவது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். சிறுபான்மையினருக்கு வந்து நாங்கள் எப்பயுமே நாங்கள் தான் பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒரு போக்கு இருந்தது கடந்த காலத்தில். அதனால் என்ன ஆச்சுன்னா, ஒரு காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு 15லேருந்து 20 விழுக்காடு வாக்குகள் வந்து அந்த சிறுபான்மையினர் வாக்கு வாங்கிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கவுண்டிங் என்பது அதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது 15%லேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்போ
அப்போ அந்த சிறுபான்மையினருக்கு வேணுன்றத சலுகையெல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து கொடுத்து பண்ணி அதனால் அவங்க வந்து ஒரு 15% வாக்கு விகிதாச்சாரத்தை அதிகமாக ஆட்சி காலத்தில் இருந்தாங்க. அப்போது சிறுபான்மையினருக்கு இதை செய்யக்கூடிய காங்கிரஸ் கட்சி இதை செய்கிறது. அப்போ பெரும்பான்மையினரோட மக்களுக்கு நம்மளும் இதே போலரைசேஷன், இதே அப்பீஸ்மெண்ட்டை நம்ம பண்ணால் நம்ம தானே தொடர்ந்து ஆட்சியில் இருப்போம் அப்படின்ற அந்த வியூகத்தின் அடிப்படையில் தான் அவங்க இதை கட்டமைக்கிறாங்க. இதை கட்டமைச்சு ஓரளவுக்கு வெற்றி பெற்று அதுக்கப்புறம் திரும்பவும் மறுபடியும் வெற்றி பெற்று ஒரு 10 ஆண்டு கால ஆட்சி வந்து நிறைவுக்கு வருகிறது.
ம் ம்
ஆனால் இப்போ என்ன ஒரு அடிப்படையில் ஒரு கேள்வினா, இந்த மாதிரி பிளவுகளுக்கு வாக்கு போடுறவங்க இருந்தாலும் அவங்களோட விகிதாச்சாரம் வந்து தேசிய கணக்கெடுப்பு CSDS ஒரு survey எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டர்ஸோட மனநிலை பற்றி வந்து நிறைய ஆய்வகங்கள், அப்புறம் நம்மளோட யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து நிறைய ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்டடியில் எல்லாமே எல்லாம் என்ன வருதுன்னா, ஒரு 20லேருந்து 25 விழுக்காடு மக்கள் தான் வந்து போலரைஸ் ஆகி ஓட்டு போடுவாங்க. அதாவது சாதி ரீதியாவோ இன ரீதியாவோ இல்லை மத ரீதியாவோ ஒரு 25 விழுக்காடு தான். அந்த 25 விழுக்காடுக்கு வந்து இஸ்லாமியர்னும் கிடையாது, கிறித்துவர்னும் கிடையாது, இந்துக்கள்னும் கிடையாது. அப்போ 25 விழுக்காடு வந்து இந்த மாதிரி வாக்கு செலுத்தக்கூடியவங்க அப்படின்னு வந்து நமக்கு வந்து 2016 ஒரு சில களவு பேப்பர்ஸ் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆட்சியில் இருக்கிறவங்க இந்த 25% வாக்குகளை வந்து நம்ம வாங்கிடணும். அதாவது மக்களை பிளவுபடுத்தி ஒரு இது பண்ணி அதை ஒன்று வாங்கணும், அந்த 25 விழுக்காடு. அதுக்கப்புறம் அந்த கட்சிக்காரர்கள், அவங்களோட அந்த காரியகர்த்தர்கள், அவங்கள வந்து இதுதான் வந்து நீங்கள் செய்ய வேணும், இந்த பிரச்சாரம் தான் நீங்கள் பண்ண வேணும்னு சொல்லிட்டு அவங்க அதை வந்து ஒரு கட்டமைப்பு கொண்டு போகிறாங்க. இதில் என்ன வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியதுன்னா, இதை மக்கள் எப்படி பார்க்க போகிறாங்க. இப்போ தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் இது வேலைக்கு ஆகாது, இது வந்து சரியாக ஆகாதுன்ற அந்த முடிவுக்கு இருக்கிறதுனால தான் இங்கே வந்து அதை பற்றின பேச்சுகள் குறைவு.
ஓகே.
இப்போ இதே தமிழகத்தை முதல் ஃபேஸில் சுற்றி பார்த்தார் பிரதமர் வந்து 8 முறை வந்தார். தமிழகத்தில் வந்து எங்கேயுமே வந்து அவுரங்கசீப்பை பற்றியோ இல்லை இந்துக்களோட நகையெல்லாம் எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்களோ, இல்லை வந்து கோயில் வந்து நாங்கள் கட்டினப்ப எங்களுக்கு எதிர்ப்பு வந்தது, பிரச்சனை வந்தது, நாங்கள் இங்கே தமிழகத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு ஒரு ராமர் கோயில் கட்ட போகிறோம், இல்லை கிருஷ்ணர் கோயில் கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பிரச்சாரம் எதுவுமே பண்ணலை.
ம். ம்.
காரணம்னா இந்த மண் அந்த மாதிரி மண் கிடையாது.
ம்.
அப்போ இவங்களோட நோக்கம் என்பது என்னென்னா பிளவுபடுத்துகிற அந்த பிரச்சாரம். இதில் வந்து ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு தலைவர் இப்படி பேசலாமா, இது பேசுறது வந்து ஒரு ஒரு அருவருப்பாக இருக்கே, 4 பேர் கேள்வி கேட்குறாங்களே, அந்த மனநிலையிலேருந்துலாம் அவங்க யோசிக்கல.
ம்.
நான் என்ன வேணால் பண்ணுவேன், நான் ஜெயிக்கணும். அது மட்டமான அரசியலா, மலிவான அரசியலா, மதவாத அரசியலா, அமலாக்கத்துறை அரசியலா, இல்லை கார்பரேட்டுக்கு உண்டான அரசியலா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
இல்ல, இப்போ பிரதமர் மோடி அவர்களுக்கு காங்கிரசிடம் குறை சொல்வதற்கு எதுவுமே கிடைக்கலையா? ஏன்னா ஔரங்கசீப் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்கிறேன். ஔரங்கசீப் காலகட்டத்துல காங்கிரஸ்னு ஒண்ணு இல்லைல்ல.
அதாவது எப்படின்னா, காங்கிரஸ் வந்து தேசிய கட்சி, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் கட்சி அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
ம். ம்.
அதற்கு வந்து மையமாக இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவை வந்து பிளவுபடுத்தினாங்க, வெள்ளைக்காரங்களுக்கு இவங்க விசுவாசமாக இருந்தாங்க, ஆங்கிலம் என்பது புகுத்தப்பட்டது, கலோனைசேஷன் ஹேங் ஓவர் சொல்லுவாங்க. அதாவது இந்த காவல்துறை விஷயங்கள் ஆகட்டும் எல்லாமே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்தது, நேரு காரணம், இந்திரா காந்தி காரணம்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்போ அது பத்தலை.
ம். ஓகே.
அப்போ அது பத்தாத காரணத்தினால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவுரங்கசீப்புக்கு போகிறாங்க, அடுத்து கஜினி முகமதுக்கு போவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றா, அதாவது ஒரு ஹிஸ்ட்ரி வாத்தியார் வந்து ஒரு மனதளவில் பாதிக்கப்பட்ட ஒரு ஹிஸ்ட்ரி வாத்தியார் இருந்தால் என்ன பண்ணுவார் அவர்?
ம்.
ஒரு வாட்டி ஔரங்கசீப்னு ஒருத்தர் வந்தாருங்க, இந்த நாட்டில் சுரண்டாருங்க, எல்லாத்தையும் எடுத்துன்னு போனாருன்னு சொல்கிறது ரைட்டு, ஒரு வாட்டி சொல்கிறது ரைட்டு. அதை அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டியதுக்கு பாட புஸ்தகங்கள் இருக்குது, வரலாறாக சொல்லலாம், அதில் தப்பே கிடையாது.
வரலாறே சொல்லலாம். ம்.
இவங்கெல்லாம் நம்மளை கொடுமைப்படுத்தினாங்க, அடிமைப்படுத்தினாங்க, அது உண்மை, மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இவங்க வந்து வெளியூர்லேருந்து வந்தவங்க தான், இங்கே இருந்தவங்க கிடையாது, அதெல்லாம் உண்மை. ஆனால் தேர்தல் நேரத்தில் அப்போ சொல்கிறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? இதை எப்பயுமே மக்கள்கிட்ட பேசலாம், எப்போ வேணால் பேசலாம். இன்னொன்று வாத்தியாருங்க கிட்ட விட்டுருங்க. அதாவது பாட புஸ்தகத்தில் போட்டு இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாங்க, இங்கேருந்து ராஜாக்கள் என்ன பண்ணாங்க, இங்கே இருந்தவங்க எப்படி இதை வந்து சண்டை போட்டாங்க, யுத்தத்தை கண்டாங்க, எப்படி நாட்டை பாதுகாத்தாங்க, அதெல்லாம் வந்து ஒரு புஸ்தகத்தில் போடலாம், அவ்வளோதானே தவிர்த்து அதை பிரச்சாரமாக இப்போ பண்ண வேண்டிய நோக்கம் என்னென்னா முழுக்க முழுக்க ஓட்டு வேணும்.
ம். ம்.
அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கேள்வி நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவருக்கு பதில் இருக்காது. ஆனால் அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் சம்மந்தப்படுத்தி அதை ஒரு பிரச்சனையாக்கி பெருசாக்கி அதுலேருந்து வாக்கு வாங்கணுன்றது தான் இவங்களோட நோக்கம்.
ம்.
அதனால் இது அவுரங்கசீப் இல்லை, இதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு இந்த என்னென்ன ஹிஸ்ட்ரி இருக்குதோ எல்லாத்தையும் எடுப்பார், பழைய ஹிஸ்ட்ரி எல்லாம் எடுப்பார். ஏன்னா
புதிய வரலாறுகளை எழுத வேண்டியது இருக்கு அப்படின்ற இடத்துக்கு போறாருல. அப்போ இங்க வரலாறு சரியா எழுதப்படலையா, இல்லை எப்படி இதை
இல்லை, வரலாறுலாம் எழுதியாச்சுங்க, புதிய வரலாறுலாம் எழுதியாச்சு. அதாவது பண மதிப்பீடுன்ற ஒரு விஷயத்தை வந்து 20-30 வருஷத்தில் யாருமே பார்த்தது கிடையாது.
ம்.
அதை வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா, தேவையற்ற ஒரு விஷயமா தாண்டி அது மக்களை பாதித்த ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக்கில் வந்துட்டு போய் சேர்ந்தவங்கலாம் உண்டு. அந்த மன வருத்தத்தில் கல்யாணம் பண்ண முடியல, இந்த இது பண்ண முடியலன்ட்டு நம்ம செய்திகள் வந்து. பட் என்னென்னா அந்த நேரத்தில் வந்துட்டு அது எல்லாமே நேச்சுரல் கேஸு, நேச்சுரல் இதுவான்னு சொல்லிட்டு செய்தித்தாளில் வந்த ஒரு விஷயத்தை கூட அதை வந்து பதிவு பண்ணியோ வழக்கு தொடர்ந்தோ எதுவும் பண்ணலை. அப்போ ஒரு ஒரு பிரச்சனையாச்சு பண மதிப்பீடு. அதே மாதிரி எந்த காலத்துலையுமே வந்து அரிசிக்கு உப்புக்கு வந்து வரி கேட்டான்னு சொல்லிட்டு வந்து சத்தியாகிரகம் பண்ண ஒரு ஊர் இது. ஆனால் இன்றைக்கி உப்பு நல்லது வரி நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த உப்புக்குமே சோற்றுல உப்பு போட்டு தான் திங்கிறியா இல்லையான்னு கேட்பாங்க பொதுவாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா. ஒருத்தரை கோவப்படுத்தணும் இல்லை வந்து ஒரு நியாயமான கேள்வி, அந்த உப்புக்கு வரியை போட்டுட்டு அதை வந்து பெருமையாக பேசிக்கிட்டு அதுக்கூட அரிசிக்கு வரியை போட்டு எல்லாத்துக்கும் வரியை போட்டு இன்றைக்கி அது ஒரு வழி பண்ணியாச்சு. ஆனால் அதை பற்றி பேச அதுவும் ஒரு வரலாறு தான், வரலாறு திருப்பி எழுதப்பட்டது, அதுவும் வரலாறு தான்.
ம்.
சுதந்திர இந்தியாவில் ரயில்வேல வயதானவர்களுக்குன்னு இருந்த ஒரு விஷயத்தை மாற்றுனது ஒரு வரலாறு தான். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு அக்னிவீர், பொதுவாக இராணுவத்து பேச்சு யாருமே போக மாட்டாங்க. என்ன அங்கே வந்து வேலை செய்கிற இளைஞர்களுக்கு கை போவோம் கால் போவோம் குண்டடி போடுவாங்க. அவங்களுக்கு போகிற விஷயத்தை நம்ம எடுக்கக்கூடாது, அவங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுக்கணும், உச்சகட்டமாக சலுகை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட இயல்பு, ஒரு மாண்பு.
ஒரு தியாகம் பண்றாங்க, அவங்களுக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ப்ரிவிலேஜ் அது.
ஆமாம், பட்டாளத்துக்கு போய் கஷ்டப்படுறான், வெயிலில் கஷ்டப்படுறான், பனியில் கஷ்டப்படுறான், புயலில் கஷ்டப்படுறான், குடும்பத்தை விட்டு இருக்கிறான் அந்த இராணுவ வீரன். அந்த வீரனுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஒரு கடமையாக தான் இதை பார்த்துட்டு வரியை வந்து அதிகமாக வரி சுமை வந்து அவங்களுக்கு குறைவாகவும் மக்களுக்கு அதிகமாகவும், சலுகைகள் அவர்களுக்கு அதிகமாகவும் மக்களுக்கு குறைவாகவும். அவங்க மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். சாப்பாடு ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபுட்டு, அவங்க சாப்பிட்ற அந்த ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்கும். எதுக்கு கொடுத்தாங்கன்னா இந்த நாடு வந்து இந்த நாட்டை நீ பாதுகாக்கிற, இந்த நாட்டை உன்னை பாதுகாக்கணுன்ற ஒரு அடிப்படை விஷயம். அந்த அடிப்படையிலேயே போயிட்டு இவங்க ஸ்க்ரூ டிரைவரை போட்டு ஆட்டி விட்டு அதை வந்து ஒரு ஒரு சின்ன பின்னமாக ஆக்கிட்டாங்க. அப்போ இதெல்லாமே வரலாறு மாற்றின கதை தான்.
இப்போ எழுதின வரலாறுக்கே வந்து ஜனங்க வந்து தரிகணத்துவம் போட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்கிறாங்க. இதில் புதுசாக வேறு நீங்கள் திருப்பி வரலாறு இன்னும் இதுக்கு மேலே மாற்றி எழுதி, அதுக்கப்புறம் சட்ட ரீதியாகவும் எழுதிட்டீங்க. எலக்ட்ரல் பாண்டு நியாயமானது நேர்மையானதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக பணம் வாங்கினீங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் தனியாருக்கு பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு உண்டான அந்த சட்டங்கள்லாம் மாற்றி கீத்தி பேங்க்கை வந்து இன்றைக்கி பேங்க்கை நம்பி தான் ஆட்சின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் வரலாறு மாற்றின விஷயம் தானே. இது பத்தலை, இன்னும் கான்ஸ்டியூஷனில் இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அவங்க. அதில் குறிப்பாக சரியத்து சட்டம் போன்ற விஷயங்களை வந்து காட்டி பயமுறுத்துறது இல்லை வேற.
இப்போ சரியத் சட்டம் வந்துடும் அப்படின்றது ஒரு எச்சரிக்கை கொடுக்கறது இருக்குல்ல சார், இது சாத்தியமா? இந்திய நாட்டில் சரியத் சட்டம் வந்துடும் அப்படின்றது?
சரியத் சட்டம் இந்திய நாட்டில் சாத்தியம் இல்லை. யாருமே வந்து பைத்தியக்காரத்தனமாக கூட அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க.
இல்ல, இதை எப்படி ஒரு பிரதமர் பிரதமர்ல அவங்க கீழே இருக்கிற அமைச்சர்கள் உள்பட இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்துறாங்கல்ல?
இல்லைங்க, அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நிறைய வாட்ஸ்அப்பில் அந்த செவி வழி செய்தி அதை அனுப்புறதுக்கு கூட அந்த சக்தி இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதையே கேள்வியாக கேட்கறதுக்கு ஊடகத்தில் விவாதிக்கம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. ஒரு உண்மை நிலைமை இதுதானா, தன்மை இதுதான். அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, காங்கிரஸ் வந்து இப்போ ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வாதத்துக்கே வரும். இப்போ நகையை எடுத்து, இந்துக்களோட நகையை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அதனால் ஜெயிப்போம் அப்படின்னா, இதை காங்கிரஸ் கட்சி முன்னாடி பண்ணியிருக்கோம்ல. 60 வருஷமாக பண்ணாத காங்கிரஸ் ஏன் 2024 வந்தால் பண்ணணும்? அப்போ அவங்க வந்துருவாங்க, வரக்கூடாதுன்றதுக்கு நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க. கொஞ்சம் கூட அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், லாஜிக்கு யூஸ் பண்ணாமல் பேசப்படுற தவறான செய்திகள். அடிப்படையில் மக்கள் ஒன்று கேட்பாங்கல்ல, அப்போ ஒருத்தரோட, அதாவது நீங்கள் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்னரிட்டன் டேக்ஸ்னு ஒரு விஷயம் வந்துச்சு, இந்த பிட்ரோடா பேசி அது சர்ச்சையாச்சு. அதுக்கும் நம்ம ஊரில் வந்து அந்த நடைமுறைக்கு கனெக்ட் கிடையாது. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு பேசினாங்க. அப்புறம் நடைமுறைக்கு சாத்தியமோ இல்லை இல்லாத ஒரு விஷயத்தை இப்போ ஒரு 60 ஆண்டு காலத்து 70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இந்த மாதிரி எதனா நடந்திருக்கா? ஒருத்தரோட சொத்தை பிடுங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும். ஒன்றும் இல்லைங்க, அம்மையார் ஜெயலலிதா தண்டனை பெற்ற குற்றவாளி, அவரோட சொத்தை முடக்கி அரசாங்க கஜானால சேர்க்கணும்னு சொல்லி தீர்ப்பு இருக்குது, உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, உயர்நீதிமன்றம் வரலாம் சென்றிருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு இவர்? சரி, காங்கிரஸ் வரட்டும், அவங்க வந்து சொத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் ஊழல்வாதிகளை, ஊழலை எதிர்க்கிற ஐயா மோடி அவர்கள் ஊழல்வாதிகளெல்லாம் தங்கள் கட்சியில் சேர்த்துட்டு வாஷிங் மிஷின் பேர் எடுத்திருக்கிற நீங்கள் இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்க, இது நீங்கள் ராபரி தேவியை கூட வச்சுக்கோங்க, இதில் இந்த லிஸ்ட்டில் சேருங்க. லல்லுவோட குடும்பத்தில் இருந்து ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு சொத்தை நீங்கள் முடக்கி அதை அரசாங்க சொத்தாக மாற்றினீங்க. ஊரா முட்டை சொத்தெல்லாம் பேசுகிறீங்களே, அதே மாதிரி இந்த மெஹுல் சௌக்ஸ்கி, நீரவ் ராடியா, அப்புறம் அந்த கிங்ஃபிஷர் விஜய் மல்லையா, இவங்கெல்லாம் நாட்டை ஏமாத்தினவங்க தானே, கடன் வாங்கிட்டு கடன் கூடாதவங்க தானே, நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வராங்களே.
ஃப்ரீஸ் பண்ணதோட அப்படியே இருக்காது.
சொத்தை பற்றி பேசினதால நான் கேட்குறேன். இப்போ இந்த சொத்தெல்லாம் வந்து இப்போ இவங்க வந்து இது காங்கிரஸை கூட ஊழல் கட்சி சொல்கிறீங்க. காங்கிரஸில் இப்போ கல்மாடின்னு ஒருத்தர் இருந்தார், டெல்லி காமன்வெல்த் கேம்ஸில் ஊழல் பண்ணார் குற்றச்சாட்டு, கோல்கேட்டில் பண்ணாங்க. யார் யாரெல்லாம் இதில் வந்து மாட்டினாங்களோ, யார் யார் மேலெல்லாம் கேஸ் ஆயிருக்கோ, யாருமே இதெல்லாம் குற்றப்பத்திரிகை தாண்டி தண்டனை பெற்றிருக்காங்களோ, அவர்களோட சொத்தை நீங்கள் முடக்கி ஏன் மக்களுக்கு இன்னும் கொடுக்கல?
காங்கிரஸ் வந்து இந்துக்களோட சொத்து முடக்கி சிறுபான்மையர் கொடுக்குறது அப்புறம் இருக்கட்டும், சட்டப்படி குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ண ஆளுங்களோட சொத்தை பறிமுதல் பண்ணி ஏன் இன்னும் அரசாங்க கடமை உடமையாக ஆக்கல? யார் வீட்டு காசு அது? மக்கள் பணம் தானே, திருப்பி வந்துருக்கும்ல. இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக எதனா ஒன்றுத்தை பண்ணிட்டு நீங்கள் இதெல்லாம் பேசுனீங்கன்னா ஏதோ நம்புவாங்க. எதுவுமே பண்ணலை. இப்போ 25,000 கோடியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரு அஜித் பவாரோட மனைவியை வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதே இங்கே வந்து தமிழகத்தில் வந்துட்டு ஐயா திரு பொன்முடி அவங்களோட வீட்டம்மா வந்து கேஸில் சேர்க்குறீங்க. அது எப்படி மனைவி வந்து கணவருக்கு தெரியாமல் இருந்திருக்க முடியும்? இது வந்து அமைச்சராக இருந்த காரணத்தால் தான் இவ்வளோ பணம் வந்திருக்குன்ட்டு சேர்க்குறீங்க, குடும்பத்தில் இருக்கவங்களாம் சேர்க்குறீங்க. ஆனால் அங்கே வந்து என்ன பண்ணுறீங்க, அவர் உங்க கூட கூட்டணியில் வந்த காரணத்தினால பிரிக்கிறீங்க. என்ன பேசுகிறீங்க நீங்கள், என்ன பண்ணுறீங்க? எல்லாமே பணம் தானே அடிப்படையில். அப்போ இந்த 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 பணத்தெல்லாம் இது பண்ணி நாங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுப்போம் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு சைடு அதை சொல்கிறீங்க, இன்னொரு சைடு காங்கிரஸ் வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ம்.
எப்படி சேர்த்து பார்த்தாலும் லாஜிக்கே வரலையே. எதுக்கு இப்படி ஒரு பிரச்சாரம் பண்ணணும்? அதை விட ராகுல் காந்தி வேலை செய்ய மாட்டார், ராகுல் காந்திக்கு புத்தி கூர்மை இல்லை, அந்த மாதிரினா எதனா கூட பண்ணலாம்.
ம்.
ஓரளவுக்கு வந்து சரி ஏதோ இவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, ஒரு கட்சி தலைமையை கொச்சப்படுத்துகிறாங்க, இவங்க தான் வந்து ஒரு தீர்க்கமானவர். இப்போ ராகுல் காந்தி வந்துட்டு ராகுல் காந்தியோட பிரச்சாரம் வந்து மக்கள்கிட்ட எடுபட ஆரம்பிச்சிச்சு.
இந்த காலி சொம்பு.
அதாவது பாரதிய ஜனதா சொம்பு பார்ட்டியே அப்படின்றாரு. இப்போ தமிழில் சொம்பு, இங்கே ஹிந்தியில் போனால் சொம்பு.
ம்.
ஆனால் சொம்புனா எல்லாருக்குமே தெரியும், அது லோட்டா அப்படின்ற மாதிரி அங்கே ஹிந்தியில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகுது. எல்லாருக்குமே இன்றைக்கி அது பேசு பொருளாகி போச்சு.
ஓகே.
அதேமாதிரி 29 பைசா, இது வாஷிங் மிஷின், இதெல்லாமே வந்து இப்போ சமீப காலமாக காங்கிரஸ் கட்சியிலையோ இல்லை மற்ற கட்சிகள் வைத்த பேர் இவர்களுக்கு. இப்போ இதெல்லாமே வந்து மக்கள் மத்தியில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, வட இந்தியாவிலுமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இவங்களோட பிரச்சாரம் என்பது அவுரங்க ஒருத்தர் இருந்தார், அப்புறம் அக்பருக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அடுத்து அக்பர் எதனா தப்பு பண்ணியிருக்கிறாரா தேடுவாங்க, அப்புறம் ஷாஜகானுக்கு வருவாங்க, அப்படியே போயினே இருக்க வேண்டியதான்.
ம்.
அதுக்கப்புறம் போர்ச்சுகீஸு, அதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன், எப்படி போக வேண்டியதுதான் பேக்ல.
ஓகே. இல்லை, எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது சார். இப்போ காங்கிரஸ் கட்சி இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி அந்த அரசியலை கையாளுறதுக்காக இதை பண்றாங்க கூட வச்சுங்க. இதை பாஜகவும் பண்ணலாம்ல. பாஜக ஏன் அதை பண்ணாம அவங்க வந்து இஸ்லாமியருக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை பண்றாங்க அப்படின்றத இந்துக்களுக்கு எதிராக மட்டுமே காட்டுறதுக்கான வேலை.
அடிப்படை புரிதலோ அடிப்படை அரசியலோ இல்லை கொஞ்சம் மூளை இருக்கிறவங்க புத்தி இருக்கிறவங்க இந்த பைத்தியக்காரத்தனத்தை பண்ண மாட்டாங்க.
ஓகே.
அதாவது இந்துக்கள் கிட்ட இருந்து நீங்கள் சொத்தை எடுத்து ஒரு சிறுபான்மையருக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த நாட்டில் யார் பெரும்பான்மையினர்? 80% இந்துக்கள்.
இந்துக்கள்.
அப்போ 80% ப்ராப்பர்ட்டியை எடுத்து நீங்கள் வந்து சிறுபான்மையினர்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த 80% பேர் கடுப்பாவாங்களா ஆக மாட்டாங்களா? உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஜென்மத்தில் திருப்பி வர முடியுமா ஏதோ ஒரு ஆட்சி?
ம். ம்.
அப்போ எந்த கட்சியுமே தூக்கத்தில் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை தான் இவங்க அது சாத்தியம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க.
ஓகே.
அடிப்படையில் இந்துக்கள் 80 பேர் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் 20 பேர் இருக்கிறாங்க. இந்த 80 பேரோட சொத்தை எடுத்து நீங்கள் 20 பேர் இஸ்லாமியர் கொடுத்துட்டு 20 பேர் இஸ்லாமியர் போட்டால் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட முடியுமா? எந்த பைத்தியக்காரனா பண்ணுவானா இந்த வேலையை?
ம்.
எப்படி அது சாத்தியம்? இதே இப்படி 20% இஸ்லாமியர் சொத்தை பிடுங்கி நான் 80% இந்துக்களுக்கு கொடுப்பேன், இல்லை நாங்கள் விடுவோம், நாங்கள் திருப்பி ஆட்சி வந்து நீங்கள் ஒரு மதவாத அரசியலை, ஒரு மட்டமான ஒரு அரசியலை நீங்கள் முன்வைக்கிறீங்கன்னா அது சாத்தியம் இருக்குது. காரணம்னா என்ன, இந்த 20% ஓட்டு எனக்கு வேண்டாம், நீ 20% ஓட்டு போட வேணாம், ஆனால் நான் ஊ சொத்தை பிடுங்கி நான் வந்து இந்துக்களுக்கு கொடுத்துட்டேன்னா இந்துக்கள் வந்து என்னை இன்னும் ஓட்டு போடுவாங்க.
போலனாலும் பிரச்சனை இல்லை, இந்துக்களுக்கு கொடுப்பேன்.
நாங்கள் அப்படியே மங்களம் பாடிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு நாட்டில் ஊழல் இருந்தால் என்ன, ஒரு வேறு சில பிரச்சனைகள் இருந்தால் என்ன, இல்லை சந்தை கள்ள சந்தை நடந்தால் என்ன, எதை பற்றியும் கவலைப்படாமல் வேலை வாய்ப்பு இருந்தால் என்ன, இல்லை கட்டி என்ன, பண மதிப்பீடு பிரச்சனைனால இருந்தால் விலைவாசி பற்றி யாருமே பேசுறது கிடையாது.
ம் ம்
ஜனங்களை கழுத்தை போட்டு நெரிக்குது விலைவாசி பிரச்சனை. விலைவாசியை பற்றி யாருமே பேச மாட்டேன்றாங்க. இப்போ எல்லாம் பயந்து போய் கடைசியில் வெங்காயத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முந்தா நேற்று பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் அங்கே தான் வந்திருக்கிறாங்க திருப்பி விவசாய பிரச்சனைக்கு. விவசாய பிரச்சனையும் பேசுறது கிடையாது, விலைவாசி பிரச்சனை பேசுறது கிடையாது. ஔரங்கசீப் இப்போ ரொம்ப முக்கியமா சொல்லுங்கள்? நிறைய பேருக்கு ஔரங்கசீப் ஸ்பெல்லிங்கு கேளுங்க தெரியாது. ஔரங்கசீப் அவன் மொழியிலையோ இல்லை இங்கிலீஷ்லையோ எழுத சொல்லுங்க, அப்போ ஔரங்கசீப் ஸ்பெல்லிங் எதுன்னு தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு பேச்சிலேயோ இல்லை ஒரு எண்ணத்துலையோ சிந்தனையிலையோ இல்லாத ஒரு விஷயத்தை தூக்கி பிடிச்சிட்டு நீங்கள் பேசுறீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கீங்கன்ற அந்த சந்தேகம் வருதுல்ல. எங்கள் ஐயா பிரகாஷ்ராஜ் கேட்குற கேள்வி கரெக்டாக தானே இருக்குது. சம்மந்தம் இல்லாமல் பேசுறது. இதை கேள்வி கேட்டால் அங்கே பதில் சொல்கிறது, அங்கே கேள்வி கேட்டால் இங்கே பதில் சொல்கிறது. நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு காங்கிரஸுக்கு முட்டு கொடுக்க வேண்டியதோ, காங்கிரஸ் ஜெயிக்கட்டும் நாசமாக போட்டோம், நமக்கு அதை பற்றி கிடையாது. ஆனால் கேட்ட இந்த கேள்வியை கேட்டால் காங்கிரஸை பற்றி பேசுகிறாங்க. கேட்ட கேள்வி உங்களுது, 10 வருஷத்தில் என்ன பண்ண போறீங்க, மக்களுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க, வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணீங்க, விவசாயிகளோட ஆண்டு வருமானம் ரெட்டிப்பாக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க, கல்வி கடன் அடைக்கிறவங்களுக்கு வரி வட்டி குறைச்சிருக்கீங்களா, இல்லை எவ்வளோ வந்து பசங்களை படிக்க வச்சுருக்கீங்க, படிக்க வச்சது பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குதா, அப்புறம் ஆண்டு வருமானம் வந்து எவ்வளோ ஜனங்க மிச்சம் பண்ணுறாங்க, அவங்க எதனா வீடு வாங்குறாங்களா, கார் வாங்குறாங்களா, அவங்க 10 காசு சேமிக்கிறாங்களா, பிள்ளைங்களுக்கு எதனா எடுத்து வைக்கிறாங்களா, இந்த மாதிரி சொத்தை எடுத்து குத்துருவாங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி சொத்து சேர்க்கறதுக்கு வழி இல்லாமல் வக்கு இல்லாமல் ஜனங்க லோன்னு அலையுது. இதெல்லாம் என்ன பேச்சு இது? உங்கள் சொத்தை எடுத்து அவங்களுக்கு குத்துருவாங்கண்ணா. இந்த திருட்டில் இந்த முகமூடி கட்டின்னு வருவான் பாரு, கொடுக்கலன்னா நான் இதை குத்திடுவேன் கித்திருவேன், அந்த அவன் கூட இந்த மாதிரி வேலை பண்ண மாட்டான். சொத்தை திருடின்னு தான் ஓட முடியும். இங்கேருந்து சொத்தை எடுத்து இன்னொருத்தருக்கெல்லாம் கொடுக்க முடியாது, சட்டம் அனுமதிக்காது.
ஓகே Okay okay. இப்போது நான் என்ன கேட்கணும்னா சார், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும். அதிமுகவும் இஸ்லாமியர்களுடைய வாக்கை வாங்கணும்னு நினைக்கும், திமுகவும் இஸ்லாமியர்களும் இப்போ போட்டி போட்டுக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் இதை செஞ்சோம், இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் இதை செஞ்சோம்னு மாற்றி மாற்றி பேசுவாங்க. இப்போ காங்கிரஸ் அதை பேசுறதுக்கு தைரியம் இருக்கிற பொழுது பாஜகவுக்கு அதை பேசுறதுக்கு தைரியம் இல்லையோ? அந்த மாதிரியான விஷயங்களை கடந்த 10 ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கான நன்மையை எதுவுமே செய்யாமல் இருக்காங்களா?
அதாவதுங்க, ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமியர், சிறுபான்மையர், ஒடுக்கப்பட்டவங்க, வருமானம் கம்மியாக இருக்கவங்க, அதுக்கப்புறம் வனத்தில் வாழுறவங்க, உங்களுக்கு காடை ஒட்டி இருக்கவங்க, அந்த மாதிரி நீங்கள் பிரித்து ட்ரைப்ஸு அதெல்லாம் பார்க்கலாம்.
ஷெட்யூல் ட்ரைப்ஸில்
பார்த்துட்டு ஒரு 30 வருஷம் 50 வருஷம் கழித்து அவங்க மேம்பட்டு இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எல்லாருமே பொதுவாக பார்க்குற அந்த மேலோட கண்ணோட்டத்துக்கு மாறி போகணும். ஆனால் இவங்க வந்து அவங்களுக்கு எதுவும் செய்யறதும் கிடையாது. அந்த மேல்தட்டு பார்வையோ அவங்கள வந்து ஒரு சமமாக அந்த நிலைக்கு கொண்டு வரணுன்ற அந்த எண்ணோட்டமே இல்லை.
ம்
அப்படி இல்லாத காரணத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, மீனவர்களுக்கு எதனா ஒரு பிரச்சனையா தீர்வை கொடுக்கறது கிடையாது.
ம் ம்
தீர்வை கொடுத்துட்டா மீனவர்கிட்ட போயிட்டு நம்ம அந்த வந்து அரசியல் பண்ண முடியாது. தீர்வு என்பது நல்ல அரசியல். அந்த நல்ல அரசியலை பண்ணுறதுக்கு இவங்க யாரும் தயாராக இல்லை. இப்போ இன்னைக்கு பேசுகிறாரு கச்சத்தீவை பற்றி.
ம்
ஏன் ஸ்ரீலங்கா கிட்ட வந்து இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு சில போர்ட் ட்ரஸ்ட்டு, ஒரு சில ஏர்போர்ட் ஸ்ட்ரெச் எல்லாம் வந்து இந்தியா யூஸ் பண்ணிக்கலான்ற அந்த இடத்துக்கு இன்னைக்கு ஸ்ரீலங்கா வருது. ஏன்னா சைனா தான் அங்கே வந்து கோல் வச்சு இருந்தாலும் கூட இந்தியாவோட தயவு வேணும், இந்தியா நமக்கு பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்ட்டு இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் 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 பார்த்துக்கங்கண்ணே அந்த மனநிலைக்கு வராங்க. அந்த ஸ்ரீலங்காவை கூப்பிட்டு இந்த காசை புடி, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க இந்திரா காந்தி பீரியடில், பண்ணது தப்பு, அந்த இடத்த திருப்பி கொடுத்துரு, இல்லை நீ பாதி நான் பாதி வியாபாரம் பண்ணுவோம், ஒரு புதுசாக ஒரு ட்ரீட்டி போடு, அந்த இடத்துக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு பாலிசி மாரி கொண்டு வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி எதனா அதை ஒரு சரி பண்ணணுன்ற எண்ணம் இருந்தால் அதை பண்ணுவீங்க. ஆனால் சரி பண்ணணுன்ற எண்ணம் கிடையாது, வெறும் அரசியல் பண்ணும். அதே தான் இஸ்லாமியர் பிரச்சனையிலும் சரி.
அதை சரி பண்ணுறதுக்கான அதிகாரமும் இங்கே இருக்கு.
ஏன் இல்லை? ஒருத்தருக்கு தாரை வார்த்து கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருந்ததுன்னா அதே பிரதமர் தானே. இந்திரா காந்தி என்ன அமெரிக்காவுக்கு பிரதமராக இருந்தாங்க கச்சத்தீவு கொடுத்தப்ப? இந்திய திருநாட்டுக்கு தானே பிரதமராக இருந்தாங்க. இந்திரா காந்தியால் அது விற்க முடிஞ்சது இல்லை கொடுக்க முடிஞ்சதுன்னா ஏன் வந்து பிரதமர் மோடியால் அதை மீட்க முடியல? இந்திரா காந்தியை விட நல்ல பிரதமர் நான் நம்புகிறேன், இந்திரா காந்தியை விட சர்வ வல்லமை படைத்தவர் இவர் நான் நம்புகிறேன். அப்போ இந்திரா காந்தியால் விற்க முடியுது, அடமானத்தில் விற்க முடியுதுன்னா இவரால் ஏன் மீட்க முடியல, இவரால் ஏன் மூட்ட முடியல அதை சொத்தை, இந்திய சொத்தை, தமிழர்களோட சொத்தை? அப்போ வெத்து பேச்சு பேசிகிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? யாரை உசுப்பேத்தி விடுற வேலை அது? தீர்வு எங்க? எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு எங்க? அது அந்த கேள்வி கேட்டால் என்ன சொல்லிடுவாங்க? காங்கிரஸோட மனநிலை, தேச விரோதி, நக்சலு. இங்கே இன்னைக்கு வந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இன்னொரு உதாரணம், தண்ணி பிரச்சனை இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ வந்து ஹீட் வேவ் எல்லா இடத்துலையும் சுற்றி அடிக்கும். அதற்கு எதனா ஒரு திட்டம், ஒரு தொலைநோக்கு பார்வை ஒன்று கேளுங்க அவங்கக்கிட்ட. காற்றினுடைய விகிதாச்சாரம் 33 விழுக்காடு ஏற்றணும்னு சொல்லிட்டு நேஷனல் பாலிசியில் இருக்குது. 30 வருஷம் 20 வருஷமாக அதை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் காடினுடைய தன்மை மிக மோசமாக போய்விடும்.
ரெயின் ஃபாரஸ்ட்டு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், மழைக்காடுகள். மழைக்காடுகளோட தன்மை வந்து மிக மோசமாக போயிட்டுருக்கு. அதன் காரணமாக தான் இன்றைக்கி ஊட்டியில் தண்ணி இல்லை குடிக்க. 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி கொடுக்குறோம் ஊட்டியில். கொடைக்கானலில் பிரச்சனை இருக்குது. வால்பாறையில் டீ எஸ்டேட் தண்ணி எடுக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நான் அப்புறம் ஏலகிரி. இப்போ நான் எதுக்கு இந்த மலையெல்லாம் சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஜீவராசி. ஏதோ வந்து சுற்றுலா பொருட்காட்சி போயிட்டு குடிச்சிட்டு கூத்தடிக்கிற இடம் கிடையாது. இது வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். தண்ணி என்பது எல்லா உயிருக்கும் வந்து ஒரு ஒரு வாழ்வாதார நிலை. இந்த வாழ்வாதார நிலைக்கு மத்திய அரசு என்ன கொள்கை வச்சிருக்கிறீங்க நீங்கள் இதை பாதுகாக்கிறதுக்கு? அப்புறமா வந்து கோர்ட்டுக்கு போனோம், அதுக்கப்புறமா அரசியல் பண்ணோம் தண்ணி இல்லைன்னு. அதுக்கப்புறம் 2 பார்டரில் 2 ஸ்டேட்டில் நின்று லாரியில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஆள் அடிச்சுக்குவாங்க, அப்புறம் பஸ்ஸை கொளுத்துவாங்க, அப்புறம் இந்த சைடு தமிழானோ, அந்த சைடு கன்னடிக்கானோ, அந்த சைடு கேரளானோ. என்ன ஒத்துமைக்கு உண்டான ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கீங்க? எதனா ஒரு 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 சான்று, ஒரு டேமை ஆழப்படுத்துறதோ இல்லை டேமை வந்து மரங்களை வெட்டாமல் எப்படி தண்ணியை வந்து அதிகமாக பெருக்கிறது, எதனா ஒரு திட்டம் ஐயா காமராஜர் பண்ணி காட்டினார்ல, ஏன் அந்த மாதிரி ஒரு சிந்தனை, அந்த மாதிரி ஒரு திட்டம்லாம் எதுவுமே இல்லையே? அவுரங்கசீப்புக்கு போயிட்டீங்க, வெள்ளைக்காரன் பீரியடுக்கு போகிறீங்க, முகலாய அரசர்களுக்கு போகிறீங்க, சொத்து பிரச்சனைக்கு போகிறீங்க. காங்கிரஸ் கட்சி மோசமான கட்சி தாங்க, அதனால தாங்க மக்கள் தோக்கடிச்சாங்க. மக்கள் தான் விரும்பிய காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டாங்க இல்லையே, உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. போன வாட்டி போட்டாங்க, முன் வாட்டி போட்டாங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ராமர் கோயில் கட்டினதை தவிர்த்து வேற என்ன பண்ணீங்க? ஜல்ஜீவன் திட்டம், மக்கள் பணத்தை மக்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு தண்ணி கனெக்ஷன் கொடுக்குறது தான் ஜல்ஜீவன் திட்டம். இனாமாக கொடுக்கல, கனெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வரி கட்டணும். சிலிண்டரு இனாமாக கொடுக்கீங்க சொன்னீங்க, சரி, இது எப்படி வாழ்நாள் பூரா கொடுக்க போகிறீங்களா? கொடுத்தது இனாமாக கொடுத்தது எவ்வளோ பேருக்கு? அப்புறம் அடுத்து வீடு கட்டும் திட்டம், உங்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன, மத்திய அரசோட கான்ட்ரிபியூஷன் என்ன, மாநில அரசோட கான்ட்ரிபியூஷன் என்ன? அவங்களும் வீடு வாங்குறவங்களும் ஒரு ஒரு தொகையை கட்டணும். அவங்க வீடு வாங்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? கரண்ட்டு, தண்ணி, இந்த ரெண்டுத்துக்கும் வரி கட்டணுமா?
எல்லாத்துக்கும் வரும்
அரசாங்கத்துக்கு வருமானமா? உங்கள் வருமானம் வர்றதுக்கு அந்த வீடு பயன்படுது. ஒரு வீடுன்னு எடுத்தால் சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட்டு வரி, அதுக்கப்புறமா வந்து அது கட்டும்போது அந்த இது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பணம் கட்டுறது, அப்புறம் இதுக்கு ட்ரைனேஜுக்கு இதுக்கெல்லாம் பணம் கட்டுறது, அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் வந்து மாதம் 2 மாதத்துக்கு ஒரு ரூபா கரண்ட் பில்லு கட்டணும், 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி வரி, சொத்து வரி கட்டணும்.
ட்ரைனேஜ் அந்த
இவ்வளோ பிரச்சனை இருக்குது. வீடுன்றது ஏதோ சும்மா கிடையாது. அந்த வீட்டுக்கு 18% வரியை போடணும் நீங்கள். அப்புறம் பில்டர்ஸ்லாம் பிரச்சனை என்னன்னா 5% GST எடுத்துன்னு வந்துருக்கீங்க. கடன் வாங்கி தானே அவன் கட்டுறான். கடன் வாங்குறவனுக்கு போய் வரி போடுறோமே, கடன்காரனை விட மோசமான ஒரு நிலை இல்லையா இது? கையில் இல்லை கடன் வாங்குறான். அதாவது இன்கம் டேக்ஸ் சம்பாதிக்கும் போது அப்பயும் வரியை பிடிச்சிக்கிறீங்க, அதுக்கப்புறமா எதனா போய் செலவு பண்ணால் அதுக்கும் வரியை பிடிச்சிக்கிறீங்க, சாப்பிட போனால் அங்கேயும் ஜிஎஸ்டியை போட்டுக்கிறீங்க, பெட்ரோல் எடுத்துன்னு போய் அடிக்க போனால் அதில் ஜிஎஸ்டி. எதில் தான் வரி இல்லை, எதுலேயுமே பாக்கி வைக்கல. இதெல்லாம் பிரச்சனையா இல்லை ஔரங்கசீப் பிரச்சனையா?
ஓகே,
இங்கே என்ன ஔரங்கசீப்பை பாராட்டி யாருன்னா வந்து திருவிழா நடத்துகிறாங்களா? இல்லை ஔரங்கசீப்புக்கு யாருன்னா மாலை மரியாதை போடுறாங்களா? இல்லை அவர் ஐயா திருவள்ளுவர் மாதிரி எங்களுக்கு எதனா புத்தி சொல்லிட்டு போயிருக்கிறாரா? ஒன்றுமே இல்லை. சிலபஸ்லேயே இல்லாத ஒரு ஆளை இதுதான் சிலபஸ்னு வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப நன்றி சார். அடுத்து வரப்போகிற மூன்றாம் கட்டமும் நான்காம் கட்டமும் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். அதில் பாஜக எப்படி அதை கையாள போகிறது அல்லது காங்கிரஸ் எப்படி கையாள போகுதுன்னு மிக தெளிவாக எடுத்து உரைத்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.